பொதுவாக மேசராசி அப்படின்னு அந்த ராசியில் பிறக்கிறதுக்கு ஒரு சில யோகங்கள் இருக்கணும். ஏன்னா காலபுருஷனுக்கு முதல் பாவம். ஒரு விஷயத்தில் முதன்மைத்தன்மை வரணும்னா மேசராசி சப்போர்ட் இல்லாமல், இல்லை மேசராசி கூட ஒருத்தங்க இருந்தால் தான் பண வரவு ஸ்தானங்கள் அப்படின்னு இருக்குங்க. பணம் ஒரு ராசிக்கு ஒருத்தருக்கு வரணும் அப்படின்னா சில வகையில் வழிபாடுகள் இதெல்லாம் பண்ணிட்டு தேர் பார்க்குறது எல்லா நாளும் இருக்கும். எந்த ஊரில் தேர் இருந்தாலும் போயிட்டு வந்துடுங்க. இது வேலை செய்யும். இதெல்லாம் செஞ்சுட்டு வரும்போது வாழ்வில் நிச்சயமாக மீண்டு வந்துடுவீங்க. கடன் அடைக்கும் வழி உண்டு, பண வருவிக்கும் உண்டு. இதே லக்ன ரீதியாக, சந்திரன் ரீதியாக மற்ற அம்சங்களை பார்க்கும்போது இன்னும் ரொம்ப துல்லியமாக சொல்லலாம். வெல்வோம், இந்த உலகத்துக்கு சொல்வோம் என தயாராகி கொண்டிருக்கும் மேசராசி அன்பர்களே, பொதுவாக மேசராசி அப்படின்னு அந்த ராசியில் பிறக்கிறதுக்கு ஒரு சில யோகங்கள் இருக்கணும். ஏன்னா காலபுருஷனுக்கு முதல் பாவம். ஒரு விஷயத்தில் முதன்மைத்தன்மை வரணும்னா மேசராசி சப்போர்ட் இல்லாமல், இல்லை மேசராசி கூட ஒருத்தங்க இருந்தால் தான் முதல் பாவமாக வரும். இப்போ ஒரு எஜுகேஷன், அப்போ நாலாம் பாவம் மேசத்தில் தொடர்பு வந்தால் முதலாக வருவீங்கன்னு தைரியமாக சொல்லுவோம். மாதிரி மேசத்துக்கு சிறப்பம்சம் இருக்குது. இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னா தன தானிய விருத்தி. அப்போ பணம் ரீதியான விருத்திகள் யார், பண வரவு ஸ்தானங்கள், இவங்களுக்கு பண வருகைகள் எப்படிலாம் இருக்கும் இந்த மேசராசிக்கு, அதை பற்றி பேசிடுவோம். அடுத்து கடல்லேருந்து மீண்டு வர்றது. ஏன் அப்படின்னா கடல்லேருந்து மீண்டு வந்துட்டாலே மன நிம்மதி இருக்கும், கௌரவம் நிலைச்சு நிற்கும். இந்த ரெண்டும் இன்றைய காலகட்டத்தில் முக்கியமானதாக இருக்குது. இதை பற்றி தெள்ள தெளிவாக பிரித்து பிரித்து பேச போகிறோம். ஒரு சில நட்சத்திர ரீதியாகவும் பேச போகிறேன். இதில் பார்த்திங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த நட்சத்திர தன்மையும் பேச போகிறேன். இதில் வாழ்வியல் பரிகாரங்கள் நிறையா இருக்கும். இப்போ ஒரு சில கோயில்கள் வீட்டு அருகிலே இருக்கும், தூரமாக இருக்கிற கோயில்கள் கம்மியாக தான் கொடுக்க போகிறேன். அப்போ வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு செய்யக்கூடிய தன்மைகள் அதையும் கொடுக்க போகிறேன். உண்மையாக உறுதியாக பயன்படும். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். Jothidar Yugam சேனலில் வாட்ச் பண்ணுற அனைவருக்கும் நன்றி. புதுசாக கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ரைட், டாபிக் போவோம். பொதுவாக பண வரவு ஸ்தானங்கள் அப்படின்னு இருக்குங்க. பணம் ஒரு ராசிக்கு ஒருத்தருக்கு வரணும் அப்படின்னா சில வகையில் வருவது நிலையாக இருக்கும். அப்போ இரண்டாம் பாவம், ஐந்தாம் பாவம், எட்டாம் பாவம் மற்றும் 11 இந்த ஸ்தானத்தில் தான் ஒருத்தருக்கு பண வரவுக்கு உண்டான கால சூழ்நிலை இருக்குது. இந்த இதில் ஏதோ ஒரு வகையில் தான் வரும். ஒரு ஜாதகருக்கு ஒரு வகை கிட்டுவிட்டால் மீதி வகையில் பணத்தை கொண்டு வர முடியும். அப்போ பணம் அனைவருக்கும் அனைத்து வகையிலும் வர வாய்ப்புண்டு, பயப்படாமல் இருக்கலாம். அப்போ ஒருத்தருக்கு ஒரு சில விஷயங்கள் கெட்டுப்போம். இப்போ ரெண்டாம் பாவம் அப்படின்னா மற்ற மீதி மூணு பாவங்கள், இப்போ 2, 5, 8, 11 இதெல்லாம் பண வரவு ஸ்தானங்களாக இருக்கிறனால மற்ற மூணு பாவங்களும் கொண்டு வர முடியும். ரைட், கடனுக்கு ஆறாம் பாவம். கடன் வாங்கி வளர்ச்சியானவங்க உண்டு, பாதிக்கப்பட்டவங்களும் உண்டு. கடன் பார்த்திங்கன்னா கட்டக்கூடிய கடனாக, கட்ட முடியாத மூழ்கடிக்க போகிற கடனா அப்படின்னு பிரிச்சுப்பாங்க. ஒரு சில ஜாதகத்துக்கு கடன் வாங்கினா மீண்டு வந்துடுவீங்கன்னு சொல்லலாம். கடன் வாங்கி மீண்டு வர முடியாத சூழ்நிலை இருக்கும். அப்போ என்ன மாதிரி பரிகாரங்கள் அப்போ அதில் பார்த்துருவோம், எளிமையாக இருக்கும். ரைட்டுங்களா? இப்போ முதல்ல பணம் பொருளாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளாருக்கு அவ்வுலகம் இல்லை. அப்போ பணம்ங்கிறது அன்றாட வாழ்க்கைக்கு தேவையாக இருக்குது. பெரிய பணக்காரர்களையோ தேவையான பொருட்கள் இது பிரதானமாக இருக்கிறது. அப்போ பொதுவாகவே இந்த ராசிக்கு, மேச ராசிக்கு 2ஆம் பாவமான சுக்கிரன் ரிஷப ராசியும், 5ஆம் பாவம் அப்படிங்கிற சூரியன் சிம்ம வீடும், இப்போ 8ஆம் பாவம்ங்கிறது செவ்வாய், செவ்வாய் அதிபதி விருச்சகமும், 11 பாதகஸ்தானமாக இருந்தாலும் 11 கும்பம், இந்த வீடெல்லாம் ரொம்ப வேலை செய்யும். இதில் இருக்கிற கிரகங்கள் இவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பணத்தை கொடுத்துரும். இதை தாண்டி பார்ப்போம். பொதுவாக இந்த ராசிக்கு பண வரவு வர எளிமையாக பரிகாரம். இப்போ ஒருத்தருக்கு சார் பணம் எனக்கு தேவைப்படுது, ஆனால் எனக்கு பணம் வர டிலே ஆகுது, ஆனால் கொஞ்சம் வரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த மேச ராசிக்கு எளிமையான பரிகாரம் என்ன தெரியுங்களா? முருகனோட திருக்கல்யாணத்தை பார்க்குறது. முருகர் கல்யாணம் சம்மந்தப்பட்ட அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால், இல்லை வள்ளி தெய்வானையோடு இருக்கிற திருமண கோலத்தில் இருக்கிற முருகர் வழிபாடு செய்தால் பணம் உறுதியாக வரும். ராசிக்கு எளிமையான பரிகாரமே முருகர் வள்ளி தெய்வானோடு இருக்கிற படங்கள், அதை கணவன் மனைவியோடு இருக்கிற அந்த படங்கள் வச்சு வழிபாடு செய்ய, அதோட மந்திரங்கள் கேட்டுட்டு வர உறுதியாக பணம் வரும். இது செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது நிறைய பேருக்கு ப்ரூஃப் தைரியமாக சொல்லியிருக்கேன், நிறையா சேனலில் பேசியும் சக்ஸஸும் ஆயிருக்கு. அப்போ இந்த வகை உறுதியாக பண வருவாயை கொண்டு வந்துடும். இது மட்டும் போதுமா? இப்போ அடுத்து இன்னொரு வகை என்னென்னா, செவ்வாய்க்கிழமை அன்று லக்ஷ்மி, அதாவது குபேர லக்ஷ்மி குபேர மந்திரங்கள் உபச்சு வரலாம். அது செவ்வாய்க்கிழமைங்கிற முக்கியம். இது வரும்போது இவங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்டது இன்னும் அதிகரிக்கும். நிறைய விஷயங்கள் லக்ன ரீதியாக தசாபுத்தி ரீதியாக நிறையா கொடுக்கலாம், அது சிறப்பாக இருக்கும். எந்த பிரச்சனையும் அதெல்லாம் அடுத்த வகை, பட் இது அடிப்படை தேவை. இப்போ வாழ்வியல் ரீதியான பரிகாரங்கள் என்ன அப்படின்னா, வெள்ளி காசை வச்சு கொண்டு வரலாம். இவங்க பாக்கெட்டில் ஒரு வெள்ளி காசை வச்சுக்கணும். அது பார்த்திங்கன்னா 9 கிராம் உடைய 9 கிராம் இருக்கிற ஒரு வெள்ளி காயினை இவங்க பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது தன தானிய விருத்தி உண்டு. அப்போ இந்த ராசியோட தத்துவத்தில் இவ்வளோ விஷயத்தை சொல்லிகிட்டே போகலாம். இதே அவங்களுக்கு இது ஒரு ஆணாக இருக்காங்க பெண்ணாக இருக்காங்கன்னா கண்டிப்பாக ஒரு வளையல் பெண்ணாக இருந்தால் வெள்ளி சம்மந்தப்பட்ட வளையல் போடுங்க, இல்லை வெள்ளி மோதிரம் போடுங்க, ஆணாக இருந்தால் பிரேஸ்லெட் போடுங்க. இதெல்லாம் சொல்லி சக்ஸஸ் ஆகிருக்கு. இதெல்லாம் பயன்படுத்துங்க. இப்போ சொன்னதை ரிப்பீட் கூட கேளுங்க. இந்த அம்சத்தில் இவங்களுக்கு பண வருவாய் உறுதி. அப்போ இப்போ கேள்வி வரும், சார் நான் அஸ்வினி நட்சத்திரமாக இருக்கேன், ஏன்னா நட்சத்திரத்துக்கும் போயிடுவோம், அஸ்வினி நட்சத்திரமாக இருக்கேன், இப்போ எனக்கு என்ன மாதிரி பண வரவுக்கு உண்டான வகை இருக்கும்? பொதுவாக அஸ்வினி நட்சத்திரங்கிறது கணபதியை குறிக்கும், சரஸ்வதி அம்சத்தை குறிக்கும். அப்போ சரஸ்வதியோ கணபதி அந்த தெய்வங்கள் வழிபாடு செய்ய ஃபஸ்ட்டு இவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை தைரியம் வரும். அப்புறம் இவங்களுக்கு பண வருவாய் வரதுக்கு யாருக்கு அஸ்வினி நட்சத்திரம் எடுக்கும் பண வருவாய் துர்க்கை வழிபாடு, துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய பண வருவாய் உண்டு. இது அவங்களோட பிரதான கடவுள் அம்சம். ரெண்டாவது ஒரு கீ செயின் மாதிரிலாம் வச்சுக்கலாம். என்ன கீ செயின் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு கீ செயினில் முக்கோண வடிவம் இருக்கிற ஒரு முக்கோண வடிவம் இருக்கிற மாதிரி ஒரு அந்த ஷேப்பில் ஒரு கீ செயின் மாதிரி வச்சுக்கலாம். இல்லை அடுப்பு ஒரு தீபம் எரியிற மாதிரி, ஒரு தீ இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி இருக்கிற கீ செயின் இதெல்லாம் வச்சுக்கலாம். இதுவும் அவங்களுக்கு வேலை செய்யும். இல்லை இரண்டு யானைகள், யானை இருக்கிற மாதிரி ஒரு கீ செயின், யானை இருக்கிற மாதிரி ஃபோட்டோஸ்கள் கண்ணில் தட்டுப்படுற மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு வர வர இவங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வேலை செய்யும். துர்க்கை மந்திரம் இருக்குது. இதெல்லாம் பாருங்களேன், இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான அம்சம். அடுத்து பரணி நட்சத்திரக்காரங்க கேட்குறாங்க, சார் எனக்கு பணம் சம்மந்தப்பட்டவர். பொதுவாக இவங்களுக்கு துர்க்கை அம்சத்தை சொல்கிறது, துர்க்கை அம்சம் தான் அந்த நட்சத்திரத்தோட தன்மை இருக்குது, பண வருவாய் அதிகரிக்கிறதுக்கு ஒரு தைரியம் வர்றதுக்கு. இவங்களுக்கு எளிமையான பரிகாரம் என்னென்னா தீப வழிபாடு தாங்க. வள்ளலார் வழிபாடு, தீபம், ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சாலே சக்ஸஸ் ஆயிரும். அதுவும் குறிப்பாக இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த நெய் தீபமாக இருக்கலாம். நெய் தீபமாக போட்டு ஒரு முறை வழிபாடு செய்ய, இது நிறைய பேருக்கு தாமரை தண்டில் தீபம் போட்டு சக்ஸஸ் பண்ணது எக்கச்சக்கம். யாருக்கும் இந்த பரணி நட்சத்திரக்காரங்க தாமரை தண்டு தீபத்தை போட்டு தீப வழிபாடு இவங்களுக்கு நினச்ச வேண்டுதல். குறிப்பாக இவங்களுக்கு வெள்ளிக்கிழமையாக இருக்கலாம், இல்லை ஞாயிற்றுக்கிழமை, இந்த தீப அந்த நாட்கள்லாம் வழிபாடு செய்யும்பொழுது இவங்களுக்கு பண வருவாய் வந்துடுது. ரைட். அப்போ இது மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம், இந்த மாதிரி பண்ணிகிட்டே வாங்கன்னு. அடுத்து கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரம் இவங்க இருக்காங்க. ஸோ எங்களுக்கு இந்த சொல்லிடுங்க. கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு பொதுவாகவே பார்த்திங்கன்னா, அதாவது எந்த ஒரு கோயிலையும் யாகங்கள் பண்ணுவாங்க. பொதுவாக இவங்களுக்கு ஒரு பரிகாரமே பார்த்திங்கன்னா அர்ச்சனையும் பண்ணலாம், ரைட்டுங்களா? அபிஷேகம் பார்க்கும்போதும் ஒருத்தருக்கு பலனாக இருக்கும். ஒரு சிலருக்கு யாகம் இல்லை தீபாராதனை காட்டும் போது இவங்களுக்கு யாக வழிபாடுகள், தீபாராதனை வழிபாடுகள் தான் யாருக்குன்னா இவங்களுக்கு சிறப்பம்சம். வீட்டில் பொதுவாகவே வீட்டில் ஒரு தீபம் போட்டுட்டு வர்றது, அது மட்டும் இல்லாமல் தீப வழிபாடுகள் யாகத்தில் கலந்துக்கிறது இவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை தைரியம்லாம் வந்துடுது. இவங்களுக்கு பொதுவாகவே தேர் இழுத்தாலேங்க, தேர் பொதுவாக இந்த ஊரில் தேர் இருக்கிறது. நான் ரீசெண்டாக ஒருத்தருக்கு சொல்லியிருந்தேன், மேசராசிக்காரங்க பழனியில் இருக்கிற தங்கத்தேரை போய் பார்த்துட்டு வாங்க, தங்கத்தேரை இழுங்கன்னாரு. அவர் சொன்னது, சார் ஆல்ரெடி கஷ்டத்தில் இருக்கேன், தங்கத்தேருக்கு பணம் வேறு கட்டணும் சார், போயிட்டு வாங்கன்னா தங்கத்தேர் கட்டி பண வருவாய் வந்தது. பேங்க்கில் என்பி ஆனவர் மீண்டு வந்தார். என்பினா அவருக்கு பணமே அத்தனையும் சீஸ் பண்ணுற அளவுக்கு போனது, மீண்டு வந்தது தன்மை உண்டு. அப்போ இந்த அளவுக்கும் வேலை செய்கிற அம்சம் உண்டு. அப்போ தேர் வழிபாடு செய்யறதுக்கு இப்போ அவங்க அடிக்கடி பார்த்திங்கன்னா நாவல் பழம், இப்போ அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி மாறும். பட் அந்த நாவல் பழம் இதை சாப்பிட்டு வரலாம். தேர் வழிபாடுகள் இதெல்லாம் பண்ணிட்டு தேர் பார்க்குறது எல்லா நாளும் இருக்கும். எந்த ஊரில் தேர் இருந்தாலும் போயிட்டு வந்துடுங்க, இது வேலை செய்யும் நிச்சயமாக. ஆக மொத்தம் இந்த நட்சத்திர ரீதியாக பார்த்தாச்சு. அடுத்தது கடன் அடைக்கிறதுக்கு பார்ப்போம். இப்போ கடன் அடைக்கிறதுக்கு வழி இருக்கா? நிச்சயமாக உண்டு. கடன் வாங்கிட்டீங்க, கடன்லேருந்து மீண்டு வரணும். மீண்டு வர்றதுக்கு சில கடவுள்கள் வழிபாடுகள் மந்திரங்கள் இருக்குது, அதை சொல்லிடுவோம். பொதுவாக இந்த மேசராசிக்காரங்க கடன்லேருந்து அடைச்சி வெளியே வரணும் சார் அப்படின்னா சிவன் அம்சத்தில் பார்த்திங்கன்னா நடராஜர் அம்சம், நடராஜர் சிலையை வைத்து நடராஜர் பூஜை, திருவாதிரை நட்சத்திரம் மாதிரி நடராஜர் வழிபாடு செய்ய செய்ய இவங்க உறுதியாக இந்த கடன்லேருந்து மீண்டு வர வாய்ப்பு உண்டு. நடராஜர்.
ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கேரளாவில் பத்மநாப சாமி கோயில் அனுப்பியிருக்கேன். நடராஜர் நம்ம ஊர் பக்கம் எல்லா கோயிலையும் இருக்கும். நடராஜர் வழிபாடு பண்ணிக்காங்க. நடராஜர் மந்திரங்கள், ஒரு பத்மநாப சாமி கோயில்கள் வழிபாடு, இது ரெண்டும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ ஒருத்தருக்கு சரி எங்கள் ஊர் பக்கம் இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே நாளில் ஃபஸ்ட்டு சிவன் கோயிலும் போயிட்டு உடனே விஷ்ணு கோயில், ரெண்டுமே உடனே டக்குன்னு போயிட்டு சிவன் கோயில் வழிபட்டுட்டு உடனே விஷ்ணு கோயில் வழிபாடு செய்யும் பொழுது இவங்களுக்கு கடல்லேருந்து மீண்டு வர வாய்ப்பு உண்டு. ரைட். அடுத்து இவங்களுக்கு இன்னொரு கோயில் வழிபாடு இருக்குது. ஒரு வாழ்வியல் பரிகாரம் கொடுத்துருவோம். இவங்களுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் அம்சம், பெருமாளுக்கு துளசி மாலை கொடுத்து வழிபாடு அர்ச்சனை செய்துக்கிட்டால் உறுதியாக எப்பேற்பட்ட கடன் தான் மீண்டும் தரலாம். யாருக்கு? இந்த மேசராசிக்காரங்களுக்கு. வாழ்வியல் ரீதியான பரிகாரங்கள் ஏழை எளிய மாணவர்களுக்கு, நல்லா பாருங்கள், ஏழை எளிய மாணவர்களுக்கு புத்தக தானம், நோட் புக் வாங்கி தர்றது, பேனா பென்சிலு, இந்த மாதிரி எஜுகேஷனுக்கு. ரீசெண்டாக ஒருத்தர் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய செட்டிலானவர் லேப்டாப் வாங்கி கொடுத்தார். அவங்க குடும்பம் ரொம்ப எளிமையாக இருந்த குடும்பம், பையனுக்கு நல்லா படிக்கிறான், அரசு பள்ளியில் இருக்கிறான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு லேப்டாப் வாங்கி கொடுத்தார். அப்போ அவருக்கும் அந்த பரிகாரம் நடந்தது. இதெல்லாம் செஞ்சுட்டு வரும்போது வாழ்வில் நிச்சயமாக மீண்டு வந்துடுவீங்க. கடன் அடைக்கும் வழி உண்டு, பண வருவிக்கும் உண்டு. இதே லக்ன ரீதியாக, சந்திரன் ரீதியாக மற்ற அம்சங்களை பார்க்கும்போது இன்னும் ரொம்ப துல்லியமாக சொல்லலாம். வித்தின் 10 நாள் 15 நாளில் பணம் கொண்டு வர முடியும். அப்போ லக்னம், தசாபுத்தி இந்த தன்மையில் இன்னும் பார்க்கணும், அது பார்க்கலாம். அப்படி தனிப்பட்ட முறையில் யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும், கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக கடன் நோயற்ற வாழ்வு மாதிரி கடனற்ற வாழ்வாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் அனைவரும் சிறப்புற்று இருக்க இறைவனை பார்த்துக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.